ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி சக்கரம் எனும் தலைப்பில் ஏழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தியை பற்றி வர்ணிக்கிறார். தோ அந்த பாடல். நேர்தரும் அத்திரு நாயகி ஆனவள் யாதொரு வண்ணம் அறிந்திடும் பொன் பூவை கார்தர் வண்ணம் கருதி நகை வரும் நார்தர் வண்ணம் நடந்திடுனேயே. நேர்தரும் அத்திரு நாயகியானவள் நினைத்ததை அருள நம் நேரே வந்து அருளுகின்ற அன்னை பராசக்தி யாதொரு வண்ணம் அறிந்திடும் பொன்பூவை என்ன நிறமுடையவளாக இருப்பாள் என்பதை அறிய வேண்டினார். கார்தர் வண்ணம் கருதின கைவரும் அந்த அன்னையின் அழகிய திருவுருவம் மழை மேகங்களை போன்ற கருநீல வண்ணம் கொண்டதாகும். நார்தர் வண்ணம் நடந்திடு நீயே. அவளை நினைத்து வழிபடுபவர்களுக்கு வேண்டியதை அருளும் அன்னை, அவளை நினைத்து நீயும் வழிபட்டு பயனடைக. அவள் விரும்பும்படி நீ நடந்து கொண்டார் வேண்டிய எல்லாவற்றையும் அவள் அருளுவாள் என அன்னையின் பெருமையை இங்கே கூறுகிறார். இதைத்தான் அவர் நேர்தரும் அத்திரு நாயகி ஆனவள் யாதொரு வண்ணம் அறிந்திடும் பொன் பூவை கார்தரு வண்ணம் கருதி நகை வரும் நார்தரு வண்ணம் நடந்திடு நீயே. நினைத்ததை அருள நேர்படுகின்ற அன்னை பராசக்தி என்ன நிறமுடையவள் என்பதை அறிய வேண்டில் அந்த அன்னையின் அழகிய திருவுருவம் மழை மேகங்களாக இருக்கின்ற கருநீல வண்ணம் கொண்டவளாக இருக்கிறார். அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நினைத்து வழிபடுபவர்களுக்கு எல்லாவற்றையும் வேண்டியது அத்தனையும் அருளுகின்ற அன்னை பராசக்தி, அவளை நினைத்து நீயும் வழிபட்டு பயனடைக, அவள் விருப்பப்படி நடந்து கொள் என அன்னையின் பெருமையை கூறி நமக்கு அவளை வழிபடும்படி அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.